Off ஆயிடுச்சு மக்களே, diesel இல்லை.
சாப்பிட்டு வரீங்களா?
சாப்பிட்டு தான். முந்நூற்றி ஒரு லிட்ரு போன லோடு ஹைதராபாத்துக்கு போனதுக்கு. மேம்பால வேலையை ஆரம்பிச்சிட்டா முடிக்கிறதுக்கு பல வருஷம். வடக்குலேருந்து வந்து எனக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறானோ, எங்கன்னா போட்டோம் போ. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Chennai யில் எங்கள் ஷெ கம்பெனி ஷெட்டில் தான் இருக்கேன். லோடு ஒன்று சொல்லியிருக்காங்க, அதாவது நாக்பூர் லோடு சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து எம்டி ஏற்றிக்கிட்டு போகணும். ஆனால் அந்த எம்டியை வந்து வேற ஒரு கம்பெனியில் இறக்கி போட்டுட்டு மறுபடியும் வேற ஒரு கம்பெனிக்கு போகணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்னு முழுசாக தெரியல. போய் எம்டி ஏற்றிக்கிட்டு வா, அதுக்கப்புறம் என்னான்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ரைட்டு, வாங்க போயிட்டு எம்டி ஆடுக்கு போகலாம். இந்த எம்டி ஆடும் புதுசாக ஜேகே எம்டி ஆடுன்றாங்க. ஆண்டாளுக்கு தாண்டா இருக்கான். போயிட்டு யார்ட்டனா கேட்டுக்கிட்டு தான் போயிட்டு ஏற்றிக்கிட்டு வரணும். வாங்க அங்கேருந்து கிளம்பலாம். புதுசு புதுசாக வித்தியாச வித்தியாசமாக லோடு சொல்கிறாங்க மக்களே. இங்கேருந்து எம்டி ஏற்றிட்டு போய் அதே எம்டியில் லோடு ஏற்றிட்டு வந்து தான் இத்தனை நாள் போயிருக்கோம். இப்போ என்ன கதை சொல்கிறாங்கன்னு தெரில. சரி பார்க்கலாம். diesel வேறு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு எப்படியாவது எம்டி ஏற்றிட்டு வந்துடும். கம்மியாக இருக்கிற நேரத்தில் இந்த பள்ளமேட்டில் நிப்பாட்டும் போது மட்டும் பார்த்து நிப்பாட்டணும். ஏன்னா டேங்க்கு ஒரு சைடாக போய் நிப்பாட்டிட்டுனா கேரளாக்கு ஆகிடும். இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆண்டாள் குப்பத்துக்கு பேக் சைடு இருக்குது. ஆனால் ஆண்டாள் குப்பத்துக்கு அந்த சைடு நம்ம லாரி எடுத்துன்னு போக முடியாது. இதில் தான் கட் பண்ணி உள்ளே போகணும். கரெக்டு தான் நினைக்கிறேன். சிவா ஃப்ளாட்டுக்கு பக்கத்து ஃப்ளாட்டுன்னாங்க. சரி, அதில் கிட்ட போய் யாருன்னா கேட்கலாம். உள்ளாரெல்லாம் வந்தே பல வருஷம் ஆகுது. ஆ, நான் வரும்போதெல்லாம் இது மண் பாதையாக இருந்தது. இப்போ தார் ரோடு போட்டிருக்காங்களா?
இதோ டேங்கர் கண்டெய்னராக அடிக்கிறதுக்கு பாருங்க. இதுதான் சிவா ஃப்ளாட்டு. இதுக்கு அடுத்த பிளாட்டா அது தெரியுது பாருங்க மக்களே. ஒரு ரெண்டு மூணு கண்டெய்னர் தெரியுதா? அங்கே தான். இங்கே ரெண்டு உள்ளே ரெண்டு வண்டி நிற்கிது. நான் போனேன்னா அந்த வண்டி வராது, அதனால் இங்கே நிற்கிறேன். வடக்குலேருந்து ரெண்டு பேர் வராங்களாம். எங்கே போனாலும் இந்த வடக்குலேருந்து ரெண்டு மூணு பேர் தள்ளை கட்டி விட்டுறாங்க. ஒன்றும் இல்லை, ஈத்துன்னு போயிட்டு ஈத்துன்னு வரணுமா, இதே ஒரு வேலையாகுது. இப்போ கேட்டு வந்துட்டோம் மக்களே. பாக்ஸு தேடுற வேலைலாம் கிடையாது. மொத்தமே இங்கே ஒரு இருபது இருபத்தஞ்சி பாக்ஸ் தான் இருக்கும். அதில் வந்து எனி ஒன் பாக்ஸ், எந்த பாக்ஸ் வேணாலும் ஏற்றிக்கலாம். அதாவது அவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்களாம் கண்டெய்னர் நம்பரோட. அந்த வண்டியில் வந்து மொத்தம் நாலு கண்டெய்னர் போல். அதில் நாலில் எந்த வண்டி எதில் வேணால் ஏற்றிங்கன்ட்டாங்க. சரி ரைட்டு, கிரேன் ஆப்ரேட்ரு எங்கேயோ போயிருக்காங்க போல், வந்தவுடனே ஏற்றுவோம். பாக்ஸு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்களே. லாக் திருப்பி போடுவோம் நாலு பக்கமும். டே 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 இங்கே பாருங்கள் மக்களே, டேஞ்சர் லைட்டு செட்டப்பு உடன் வெல்டிங் விட்டுருச்சா? ரைட்டு தான், இப்போ தான் விழுந்திருக்கு போல் இந்த டேமேஜ் ரோட்டில் வரும்போது. சரி, இருக்கிற ரவுண்டு ஜாயிண்ட்டையும் உடச்சி உள்ளே வச்சிட வேண்டியது தான். இதை கேட்டுட்டு எங்கே வெல்டிங் அடிக்கணுமோ வெல்டிங் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம். இதில் ஒரு கனெக்டர் வரும். இந்த கனெக்டரை தான் மக்களை கட்டுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த கனெக்டரை. சரி, எப்படியாவது நோண்ட வேண்டியது தான். அதை வச்சுக்கிட்டு பாக்ஸு தூக்குறாரு. சரி, பாக்ஸ் ஏற்றிட்டு அதை உடச்சி வச்சிடலாம் வண்டிக்குள்ளார. வண்டியிலே diesel இல்லையாட்டுங்குது, பம்ப் பண்ணிகிட்ருக்காரு. ஆஃப் ஆயிடுச்சு மக்களே, diesel இல்லை. அதுதான் கேன் எடுத்துகிட்டு போகிறாரு வாங்கிட்டு வர்றதுக்கு. சரி, அது வரைக்கும் நம்ம இந்த லைட்டை உடச்சி வண்டிக்குள்ளே வைப்போம்.
Okay மக்களே, இந்த டஸ்டர் வாங்கிட்டு வந்து குத்தி இந்த கனெக்டரை எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் இதில் லைட்டாக இருக்கிற ஜாயிண்ட்டாக ஆட்டி ஆட்டி உடைக்க வேண்டியதேன். இவ்வளோ நேரம் இல்லை மக்களே, பள்ளத்தில் இங்கே இந்த முனையில் வந்து தான் இந்த மாதிரி ஆகிட்டுது. சபா ஸ்டாப் போர்டு புட்டு வச்சாச்சு. இங்கே இருக்குது வெல்டிங் அடிக்கிறதுலாம், ஆனால் அவங்க அடிக்க மாட்டேன்ட்டாங்க. சரி வண்டிக்குள்ளே எடுத்து போடுவோம். வச்சாச்சு. இந்த வண்டிங்களில் எம்டி ஓட்டுறதே தான் ஒரு தலைவலி. எது எப்போ வெல்டிங் எப்போ புட்டுன்னு ஓடுனே தெரியாது. போல்டு நெட்டே உடச்சிட்டு போயிடும். அப்புறம் இந்த மாதிரி பாதையில் டமால் டமால்னு சேஸை வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக எல்லாமே உடைய தான் செய்யும். எனக்கு என்னவோ இந்த குறிப்பிட்ட கேப்லேருந்து வர இதில் தான் உடஞ்சிருக்கு, விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹைவேஸ்லேயோ இல்லை எங்கன்னா போகும்போது இருந்தால் அது இருக்க சும்மா ரெண்டு அசக்கு அசக்குன உடனே கீழே ஊந்துருச்சு. இல்லைன்னா அது இந்நேரம் வண்டியில் இருந்திருக்காது, கீழே எப்பயோ விழுந்துட்டுருக்கோம். நல்லா வேலை எடுத்தாச்சு, பார்த்து எடுத்தாச்சு. கேட்டுட்டு போகும்போது வெல்டிங் அடிச்சுட்டு போக வேண்டியது தான். இவங்க diesel வாங்கிட்டு போ வரேன்னு போனவங்க இன்னும் வரல. வெயிட் பண்ணுவோம், நம்ம நேரம் எப்படி ஆகுது பாருங்கள். இந்த சைடு பாருங்களேன், இவங்க வந்து இந்த கண்டெய்னரில் வீடு இல்லை இந்த ஆஃபீஸ் மாரி செய்வாங்கள்ல, அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. இது பாருங்கள், சின்னதாக ஒரு இது அந்த மாதிரி செக்யூரிட்டி ரூமு அந்த மாதிரி அங்கே போலீஸ் பூத்துக்கு செய்வாங்க பாருங்கள், அந்த மாதிரி டிசைனில். அதே பாருங்கள், ஒரு ஒரு சின்ன ஆஃபீஸ் ரூம் மாதிரி அதுவும் இங்கே செய்கிறாங்க போல்.
சாப்பாடு சாப்பிட்டீங்களா? பங்க்கில் சாப்பிட்டு தான் வரீங்களா?
ஆ சாப்பிட்டு தான் வரேன்.
மொத்தமாவா?
பாக்ஸ் ஏற்றியாச்சு மக்களே. பாருங்க, மழை மேகம் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஃபுல்லாக மழை மேகமாக இருக்குது இந்த பக்கம் ஃபுல்லாக. அந்த இதை கழ உடச்சி வச்சுருக்கேன், வெல்டிங் அடிக்கணும். கடை இருக்குதான்னு வேற தெரில, போய் பார்க்கணும். இந்த ரோட்டில் வரும்போது தான் மக்களே தூக்கி தூக்கி போட்டுச்சு. இங்கே தான் உடச்சிருக்கும். ஏன்னா இங்கே விழுந்ததால தான் அது சும்மா லைட்டாக வெல்டிங்கில் கீழே இருந்த வெல்டிங்கில் தாங்கி நின்றுச்சு. இல்லைன்னா வழியில் எங்கன்னா வந்திருந்தா இந்நேரம் அது எங்கேயோ விழுந்துட்டுருக்கும் கீழே.
ஆண்டாள் குப்பத்தில் you turn பண்ணுறதுக்குள்ள கொஞ்சமாக நின்று வர மாட்டேங்கிறாங்களே. சிக்னல் போட்டால் கூட இங்கே மதிக்கிறது இல்லை. போயிட்டு இதை வெல்டிங் அடிக்கணும் மக்களே. இல்லை அவங்க ஆறு ஆறு மணியோட இருக்க மாட்டேன்ட்டாங்க. மணி அஞ்சரை ஆகுது, இன்னும் அரை மணி நேரம் தாங்குது, அதுக்குள்ளே போகணும். ஆனால் இடம் இருக்குதான்னு வேற தெரியல. அந்த இடத்துல போய் பார்ப்போம். பார்த்தா கண்ணே போயிடும். ஓகே, வெல்டிங் பக்காவாக ஒர்க் முடிஞ்சிச்சு மக்களே. போயிட்டு ஆப்போசிட்டில் போயிட்டு கும்பகோணம் டிகிரி காப்பில் ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஆ டீ ஃபில்ட்ரு காஃபி ஸ்டைலில் ஒரு டீ. சர்க்கரையை இப்போ தான் போட்டிருப்போம், நல்லா ஆற்றி குடித்தா தான் நல்லாயிருக்கும். ஆ சுடுது. ஓகே மக்களே, டீ வாங்கியாச்சு, குடிப்போம். வெல்டிங் ஒர்க் முடிஞ்சிச்சு. போயிட்டு ஒரு டீயும் குடிச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா பங்குக்கு போனால் நிற்க விட மாட்டாங்க, அதனால தான் இங்கேயே நிப்பாட்டிட்டு அப்படியே டீயும் குடிச்சிட்டு வந்துட்டேன். போயிட்டு அந்த கனெக்டர் கொஞ்சம் சூடாக இருக்கும், சூடு ஆறினோடனே அந்த கனெக்டர் மட்டும் சொருவிட்டு லைட்டெல்லாம் கரெக்டாக எரியுதான்னு செக் பண்ணணும்.
diesel போட சொல்கிறாங்களா இல்லை ஓரங்கட்டி நிற்க சொல்கிறாங்களான்னு தெரியலையே. ஆ போன லோடு ஹைதராபாத் போயிட்டு வந்தது முந்நூற்றி ஒரு லிட்ரு போன லோடு ஹைதராபாத்துக்கு போனதுக்கு. இந்த இது எல்லாத்தையும் மாட்டி ஒயரிங்லாம் டேப் அடித்து வச்சுருக்கேன். போயிட்டு போட்டு பார்ப்போம் எரியுதான். போட்டிருக்கேன். ஆ ஓகே ரைட்டு, கிளம்பலாமா? வா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு diesel போட்டு காசு வாங்கிட்டு கிளம்புறதுக்குள்ளே டைமே ஆகிப்போச்சு மக்களே. சரி ஓகே, ஸ்ட்ரைட்டாக வந்து இப்போ நாக்பூர் போக சொல்லியிருக்காங்க. ஒரு நார்மலான வேகத்தில் போக சொல்லியிருக்காங்க. அதாவது அர்ஜென்ட்டு, ஆனால் கொஞ்சம் மீடியம் அப்படி. ஆனால் அதில் எனக்கு என்ன ஒரு டவுட்டு, இங்கேருந்து எம்டியை திரும்ப வேறு கம்பெனியில் இறக்கி போடணும், ஆனால் அங்கேருந்து வேறு கம்பெனிக்கு போகணுமா? அதுதான் இப்போ என்னன்னே தெரியல. எந்த கம்பெனின்னு சொல்லலை. சரி பார்ப்போம். ஆ ரோடும் சரியில்லை, ஒரு பக்கம் டிராஃபிக் வேறு. எப்படி தான் போகிறதோ. ரெட் ஹில்ஸ் டோல்கேட்டை போய் தாண்டுறா வரைக்கும் கொஞ்சம் இம்சியாக தான் இருக்கும். மக்களே, நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துன்னா கமெண்ட்டை சொல்லுங்கள்.
ஒரு மேம்பால வேலையை ஆரம்பிச்சிட்டா முடிக்கிறதுக்கு பல வருஷம். இந்த வடக்குலேருந்து வந்தவன் விட்டா அந்த பிரிட்ஜு பக்கமும் கூட ஏறி இறக்கிடுவான் போல இருக்குது. எங்கே ஏறி திருப்புறான் பாருங்க. பா, லைட்டு போட்டவொடனே எவ்வளோ வெளிச்சமாக இருக்கு பாருங்க. ஆ, எம்டி கண்டெய்னரு தூக்கி தூக்கி போடுது. எம்டி. தமிழ்நாடு தாண்டி ஆந்திராக்குள்ளே போயிட்டுருக்க மக்களே, தடா தாண்டி ஸ்ரீ சிட்டி கிட்ட வரேன். ஒரு ரெண்டு நாளாகவே சரியா நைட்டில் தூக்கம் இல்லை, கண்ணு வேற தூக்கம் லைட்டாக சொக்குது. எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும்னு தெரியல. பேசாமல் நாயுடுபேட்டில் விட்டு தூங்கிடலாமான்னு பார்க்குறேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. சாப்பிட்டு இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் தூக்கம் வர ஆரம்பிச்சிடும் மக்களே. சரி பார்ப்போம், சூலூர்பேட்டை போயிட்டு டிஃபன் எதனா வாங்கிட்டு நாயுடுபேட்டை பார்க்கிங்கில் கொண்டு போய் கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் போகலாம். டிஃபன் எதுவும் இல்லை எங்கேயும்.
மக்களே, டிஃபன் பார்த்தேன், டிஃபன் எதுவும் இல்லை, ரைஸு தான் போட்டுன்னு இருந்தாங்க ஒரு கடையில். ஆஹா, இதை தாண்டிட்டா அப்போ இன்னைக்கு விரதமா? இது தாபா ஹோட்டலு, வேலைக்கு ஆகாது. ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்கு மக்கள். சப்பாத்தியா ரொட்டியா? அது பரோட்டா நம்மளுக்கு ஆகாது. ரைஸ் சொல்லியிருக்க மக்களே. பரோட்டாவும் ரைஸும் தான் இருந்தது. ரைஸ் மட்டும் வாங்கின்னு வந்துட்டேன். ஏன்னா பரோட்டா எனக்கு பிடிக்காது, அது நைட்டில் சாப்பிட்டு வேலைக்கு அதில் ஒன்றுமே இல்லை, வெறும் மைதா மாவு. சரி, அது எதுக்கு சாப்பிடுவேண்ணா, ரைஸ் வாங்கின்னு வந்துட்டேன். சரி, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் அந்த பார்க்கிங்கு, அதான் ஹைவே பார்க்கிங் அது. அங்கே போய் விட்டுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு போகிறேன். என் கூட வந்த கூட வந்த இல்லை, வடக்குலேருந்து வந்த எனக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறானோ, ஆனால் எங்கன்னா போட்டப்போ நம்மளால் முடியல. ஒரு ஒரு நைட்டு தூங்காத இருந்தாலே ரொம்ப டயர்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டு நைட்டாக சரியாக தூங்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்பர் லைனு அடுத்து உள்ளே போய் இறக்கிட்டு வெளியே வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. அதனால் தூங்கவே இல்லை. வேறங்க ஆர்டிஓ சூலூர்பேட்டை டோல்கேட்டில் ரெகுலராகவே இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கிறாங்க பொழுது. எப்போ பாரு இந்த லைனில் வந்து போனாலே இந்த இடத்துல ஆர்டிஓ இருக்கிறாங்க. ஏரியா ஒரு கிலோமீட்டர் இடம் இருக்கா என்ன இதுன்னு தெரில. அப்பா முன்னே இடம் இல்லைனாலும் ரிவர்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஆ இடம்லாம் தாராளமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பார்க்கிங் கொண்டு வந்து நிப்பாட்டிட்ட மக்களே. சாப்பிட்டுட்டு இங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.